வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Twenty fourth law ரொம்ப இழுத்துருச்சு. அதை ரெண்டு பார்ட்டாக பேசத்தான்னு நினச்சேன். டிசீஸான ஒரு எம்பரரோட கோர்ட்டு எப்படி நடக்கும்னு பார்க்க சொன்னேன் உங்கள்கிட்ட. ஒரு எம்பரரோட கோர்ட்டுனா நீங்கள் அந்த காலத்து ராஜா, இந்த சிவாஜி படத்தில் ராஜராஜ சோழன் மாதிரி நினச்சிடாதீங்க. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு அங்கங்கே குட்டி குறுநில மன்னர் இருப்பாங்க. அந்தந்த கோர்ட்டில் அங்கங்கே நடந்துட்டு இருக்கும். அரசியல், business, sports federation, cricket team, எல்லா இடத்துலையும் இது இருக்கும். அதனால் இதை நீங்கள் பார்க்க கற்றுக்கணும். அது உங்களுக்காக புரியறதுக்காக ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணேன். இன்றைக்கி திரும்பி ஒரு மூணு நாலு பாயிண்ட்டை வச்சு இன்னொரு ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இதில் ஃபஸ்ட்டு நான் பேசுனது அஹ், ரெண்டாவது செட் பாயிண்ட்ஸ் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து do not be the court cynic. Express admiration for good work of others. If you constantly criticize your equals or subordinate, some of the criticism will rub off on you, hovering over you like a grey cloud. So wherever you கோங்கிறார் அது. அப்புறம் வந்து ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா, பி செல்ஃப் அப்சர்வன்ட். ஒரு கண்ணாடி மாரி it's a miraculous இன்வென்ஷனா. Without it you cannot commit you would commit great sin against beauty and decorum. So நீ எப்படி ட்ரெஸ் மாட்டிக்கிற, நீ எப்படி இருக்க, உன் அலங்காரத்தெல்லாம் அதெல்லாம் வந்து கண் வச்சுக்கோ அது மேலே, அதுவும் சொல்கிறார். அப்புறம் மூணாவது என்ன சொல்கிறேன்னா, master your emotions. As an actor must play a great part. அதுமாரி நீங்களும் கற்றுக்கணுமா. உப்பா learn to cry, learn to laugh, command your emotions and use them appropriately. தேவைப்படும் போது நீ அழணுமா, தேவைப்படும் போது உனக்கு ஜோக்கு நக்கலாக இருந்தாலும் ஹேன்னு சிரிக்கணுமா, பார்க்கறதுக்கு ஆனஸ்டாக. Fit the spirit of the times. சரிங்களா? ரூமை ரீட் பண்ணிவிட்டு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணுமா. சம்டைம்ஸ் வந்து தேவைப்படுறது உனக்கு பிடிக்காததும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கணுமா. ஏன்னா நீங்கள் நேர அந்த நேரத்தை பார்த்து நீங்கள் இருக்கணும். அப்புறம் கடைசியாக என்ன சொல்கிறேன்னா, be a source of pleasure. எல்லாருக்கும் நீங்கள் இப்போ ரூம்குள்ளே வந்தால் எல்லாரும் உங்களை பார்த்து சந்தோஷப்படணுமா.
ராஜா சந்தோஷப்படணும்.
அதான் அதான் எனக்கு புரியல.
இந்த ஸோ இதே இதே ஸ்டோரியில் அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம்.
வேலையை பார்க்கணுமா இல்லை உட்காந்து ஜால்ரா அடிக்கணுமா? அது ம்
இந்த எம்பரரோட க்ரௌன் ஜுவல் வந்து Tata Consultancy Services. அவரோட இருபத்தஞ்சி வருஷம் ரெயினில் அவருக்கு சோர்ஸ் ஆஃப் மேக்ஸிமம் ப்ளஷர், பணம் எல்லாம் கொடுத்தது TCS. டிசிஎஸில் பாஸாக இருந்தவர் பேர் எஃப்சி கோலின்னு பேர், Faqir Chand Kohli அவர் பேர். இந்த Faqir Chand Kohli வந்து எம்ஐடியில் படிச்சுட்டு டாட்டாவுக்கு வேலை செய்ய வந்து டாட்டா பவரில் இருந்தார். இந்த எம்பரருக்கு முன்னாடி இருந்த எம்பரருக்கு ஒரு ஐடியா கொடுத்தான் அவன் பிரதர் இல்லை, இது மாதிரி நம்ம இவ்வளோ சாக்கு மூட்டையில் காசு எடுத்துகிட்டு வரதுக்கு பதிலாக சம்பளம் கொடுக்கறதுக்கு ஜம்ஷெட்பூரில் சாக்கு மூட்டையில் காசு எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த இதை யூஸ் பண்ணோன்னா, இந்த மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணால், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணால் ஈஸியாக பண்ணிடலான்னு.
பஞ்ச் கார்டு கம்ப்யூட்டர். ம்
எம்பரர் அங்கே யாருடான்னா யூனிசிஸ்னு ஒரு கம்பெனியாக சொன்னாங்க. ஒரு த ஒரு ட்ரங்கால் போட்டு பேசி ரெண்டு மிஷினை இறக்குனா இறக்கிட்டோம். இந்த மிஷினை இறக்கின அப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கற்றுக்கணும்ல. அந்த உடனே அந்த பிரதர் என்ன சொன்னான், கோலின்னு ஒருத்தன் இருக்கிறான், அமெரிக்காவில் படிச்சு கிடிச்சு வந்திருக்கான், அவனை கூட்டின்னு வான்னு. ஸோ கோலி தான் போய் இந்த மிஷின்லாம் இறக்கிட்டார். அப்புறம் என்ன சொன்னார், இந்த கோலிகிட்ட ஒரு நாலு சின்ன பசங்களை பிடி பிடிச்சி அவங்கள வந்து ட்ரைனிங் கொடுத்து இந்த மிஷினை ப்ரோக்ராம் பண்ண சொல்லுங்க. அது மாதிரி முதல் பேட்சில் ஒரு அஞ்சாறு பேர் பிடிச்சதில் தமிழ்நாட்டை சேர்ந்த ராமதுரைன்னு ஒருத்தரை பிடிச்சாங்க.
ம்
இவங்க போய் அமெரிக்காவில் போய் கற்றுட்டு வந்து இந்த கம்ப்யூட்டர்லாம் நல்லா ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க. அப்போ எம்பரருக்கு Faqir Chand Kohli ஐடியா கொடுத்தான், இதை நம்ம தனியாக வச்சுக்கிட்டா போகாது பாஸ், இந்த யூனிசஸ் சொல்கிறான், இதே நாங்கள் பல ஊருக்கு இது மாதிரி அனுப்புகிறோம், அவன்லாம் ப்ரோக்ராமிங் எழுதி கொடுன்னு கேட்குறான், நம்ம இந்த குட்டி பசங்களை வச்சு நம்ம ப்ரோக்ராம் எழுதி கொடுக்கலான்னா.
ம் ம் இதையே ஒரு பிஸ்னஸ் ஆக்கிடலாம்.
ஆமாம் சரி, நல்ல ஐடியாவாக இருக்குது, தனியாக ஆரம்பினா. இது வந்து ஒரு சின்ன கம்பெனிப்பா, இதுக்கு தனி கம்பெனிலாம் வேண்டாம், நம்மளோட மெயின் பா கம்பெனிலேயே ஒரு டிவிஷனாக வச்சுக்கலான்னு. சரி வச்சுக்கோன்ட்டார். அது பாட்டுக்கு நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேருந்து லேட் சிக்ஸ்டீஸ்லேருந்து அது பாட்டுக்கு வளர்ந்து அது பெருசாகிடுச்சு. டாட்டா டேக் ஓவர் பண்ணும்போது இந்த பழைய தாத்தாவெல்லாம் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஒரு ரூல் கொண்டு வந்துட்டார். செவன்ட்டி ஃபைவ் வயசில் நீ ரிட்டையர்ட் ஆகிடணும், எயிட்டி வரைக்கும் நீ நான் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக இருக்கலாம். He got rid of all the old satraps.
பழைய தாத்தாலாம் கடிச்சு
இந்த பழைய தாத்தாலாம் கட்டிட்டார். மிட் நைன்டீஸில் ஃபக்கீர்சந்த் கோலிக்கே செவன்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஸோ ஃபக்கீர்சந்த் கோலிகிட்ட கேட்டால், உனக்கு அப்புறம் யாருப்பா, இதுதான் துட்டு கொடுத்துருக்கு, இதை வச்சு தான் நம்ம செய்கிறோம்.
எல்லாம் செய்கிறோம்.
அவன் இந்த பையன் நல்ல பையன்னு ராமதுரைன்னு ஒரு பையனை காமிச்சான். அது வரைக்கும் உலகத்துக்கு ராமதுரைன்னு யாரும் தெரியாது. இந்த ராமதுரை ஏறி உக்காந்தான். அந்த பீரியடில் தான் இதை வந்து இதை கம்பெனின்னு தனியாக பிரித்து இதை வந்து அதுக்குள்ளே டாட்டா கன்சல்டிங்னு கம்பெனியை பிரிச்சுட்டாங்க.
ம்
இதை லிஸ்ட் பண்ணது பீரியட் இதுதான். அப்போ தான் ராமதுரையெல்லாம் ரொம்ப பாப்புலர் ஆனான். சடனாக கோலிக்கு எழுபத்தஞ்சு வயசு. அந்த ராமதுரை ரொம்ப லாயல். அவனோட பையன் பேர் தருண் ராமதுரை. பெரியவர் இருக்கார்ல, அவருக்கு ஹார்வர்ட் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
பை ஆக்சிடென்ட் இவரும் போய் ஹார்வர்டில் சேர்ந்துட்டார். ரைட்டா?
ம்
இது கூட ஒன்றும் கிடையாது. இது தருண் ராமதுரை ஏதோ பண்ணிட்டான்னு. நீ ஆக்சுவலாக பார்த்தேன்னா இது not known fact. ராமதுரையும் சந்திரசேகரும் ரிலேட்டடு.
ம் எப்படி தமிழ் பக்கல அதனால
ம் சார், இப்போ நீ வந்து எப்படி ரிலேட்டட்? There is enough ஓப்பனாக கிடையாது.
ம்
There is some relationship between Ramadurai and Chandrasekhar. So அவங்க ரெண்டு பேரும் ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ஸு.
ம் ம்
ரைட்டா?
இப்போ இவர் ரிட்டையர் ஆகிற சமயத்தில் யாருன்னு கேட்குறார் ராமதுரைட்ட.
ம்.
அவர் சந்திரசேகரை காட்டுறாரு.
ம்.
சந்திரசேகர் சீஃப் ஆயிடுறாரு.
ம்.
அந்த டைம் பார்த்து ஐடியில் ஒரே பூம்.
ம்.
அதனால் வச்சதெல்லாம் தங்கமாக போயிடுச்சு.
ம்.
என்ன மாதிரி சந்திரசேகரும் ரொம்ப ஃபேட்டாக இருந்தார்.
ம்.
ஒரு நாளைக்கு Ratan Tata என்ன கேட்டார், இப்படி தொப்பையில் குத்தி, நீ எப்படிடா ஃபிட்டாக பண்ணி, how will you run T C S if you fit like Thisna, உடனே மேரத்தான் ஓட ஆரம்பித்தார்.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் மேரத்தான் ஓடின்னு இருக்கார் அவர்.
ம்.
யார்?
சந்திரசேகர்.
சந்திரசேகர்.
ம். ஆனால் TCS மேரத்தான் ஸ்பான்சர்ஷிப்லாம் நடக்குது.
நடக்குது.
ம்.
TCS சேர்மனாக இருந்தார்.
ம்.
லக்கு பாரு, லாயல்ல நல்ல குட் பாய் அப்படின்னு நம்ம மொத ராமதுரை பேட்டனை அடுத்த கோர்ட்டியருக்கு பாஸ் பண்ணார்.
ம். ம். ம்.
இப்போ பாரு இவனுக்கு லக்கு. அந்த சமயம் பார்த்தா ஒரு வயசு ரிட்டையர்மெண்ட் ஆகிடுச்சு. இவன் கரெக்ட் ஏஜில் இருந்தான்.
ம்.
ராமதுரை இருந்தால் ராமதுரையை தூக்கி உட்காத்தி வச்சுருப்பாங்க. இவர் உட்காந்து கரெக்ட் ஏஜ் வந்துருச்சா, அவர் என்ன பண்ணார், his brother was not interested and his brother was an Irish citizen.
ம்.
So அதனால் ஒரு இந்தியன் சிட்டிசன் தான் உட்காத்தணும்னு அவர் என்ன பண்ணார், பிரதர் இன்லாவை கூட்டின்னு வந்தார். பிரதர் இன்லாஸ் ஃபேமிலி கூட் ரத்தன் டாட்டாவுக்கும் முன்னாடியே ப்ராப்ளம். பிரதர்கிட்டேருந்து ஒரு பத்து பர்சன்ட் ஸ்டேக்கை பிடிக்கிட்டாருன்னு ஜேஆர்டிக்கு கடுப்பு.
ம்.
அது ஜேஆர்டி ஸ்டேக்கு டென் பர்சன்ட் தான் இவங்கள்ட்ட இருக்குது. அவுட் ஆஃப் எயிட்டீன் பர்சன்ட் எல்லாமே ஜேஆர்டியோட ஸ்டேக்கு. ஸோ ரத்தன் டாட்டாவுக்கு ஒரு கடுப்பு. இருந்தாலும் வந்து இந்த சைரஸ் நல்ல பையன் அப்படின்னு சைரஸை போட்டார்.
ம். ம்.
சைரஸ் பல விஷயங்கள் பண்ணதை அவருக்கு பிடிக்கல.
ம்.
சைரஸோட வந்து கொஞ்சம் பிரதருக்கும் ஃபேவர் பண்ணிட்டாருன்னு நினச்சார். ஸோ அதனால் சைரஸை காலி பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணிட்டார். காலி பண்ணிவிட்டு இவரே திரும்பி சேர்மனாக வந்தார். பட் நம்மளே ரூல் போட்டிருக்கோம்ல, நம்ம சேர்மனாக இருக்க முடியாது, நம்பிக்கையாக ஒரு ஆள் வேணும் அப்படின்னு இப்படி பார்த்தாரு. வெளியிலேருந்து ஆளை கூட்டின்னு வந்தால் ப்ராப்ளம்மு, நம்ம வீட்டு பையன் பக்கத்தில் இருக்கார், TCS நல்லா நடத்துகிறாரு, நீ தாண்டா சேர்மன், என் சேரில் உட்காருன்னு உட்காத்தி வச்சிட்டார். ஒரு வார்த்தை தாத்தா வந்து நானும் ஓட்டுனா ஓட்டுவார். அந்த டொக்கோமோ டீல என்ன தாத்தா சொல்கிற மாதிரி இதெல்லாம் தான் சைரஸுக்கும் அவருக்கும் ப்ராப்ளம். பெரியவர் சொல்கிற மாதிரி டொக்கோமோ டீலை முடித்தார். மிஸ்திரியோட பேசாதனா பேசவே இல்லை. என்னெல்லாம் ஒன் லாவில் சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் அவர் கரெக்டாக பண்ணார். ஏர் இண்டியா வந்து loss making company. He is now made it profitable. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி it almost became profitable. அதை வாங்கி ப்ராஃபிட்டபிள் ஆக்குன்னா அதையும் பண்ணிட்டார். No resistance. Whatever emperor says to such an extent, அவரோட ஓன் ஷேர்ஸ் எல்லாம் ஒரு கம்பெனியில் போட்டு அதற்கு இவரை சிஇஓவாக போட்டு வச்சுருக்காரு. அவ்வளோ தூரம் நம்பிக்கை, அவ்வளோ லாயல்ட்டி. ஸோ இவரை உட்காத்தி வச்சுட்டார். இப்போ எதில் சேர்மனா. இப்போ எப்படின்னா, if you are a good courtier, ராஜா போய் அடுத்த ராஜா வந்தால் அங்கேயும் நீ லாயலாக இருக்கணும்.
எனக்கே எல்லாம் தெரியும் தானே, நீ தேடி தேடி ஆப்பு வாங்கிக்கணும்.
தேடி தேடி ஆப் வாங்கிக்கிறது.
அதனால் சைரஸ்க்கு என்னாச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் இப்போ இந்த ராஜா என்ன சொன்னார்? மிஸ்திரியை பாரு, பேசி அந்த ஷேர்ஸை வாங்கிடு அப்படின்ட்டார். கம்பெனி அண்ணன் சொன்ன மாதிரி கம்பெனி ப்ரைவேட்டாக இருக்கும். அந்த மிஸ்திரி பாவம் அவனோட ஷேர்ஸ் எல்லாம் நம்ம வாங்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பாருன்னா அஞ்சு வருஷமாக மீட்டிங்கே போடாத, இப்போ போய் மீட்டிங் போட்டார். உங்கள் அண்ணா சொன்னாரே மீட்டிங் பேசக்கூடாது அண்ணா ஒன்றும் இல்லை. அண்ணா சொன்னார், அண்ணாக்கு சிலை கட்டியாச்சு, மாலை போட்டாச்சு. அடுத்த ராஜா வந்தாச்சு, அடுத்த ராஜா சொன்னான் போய் என் பிரதர் நான் பாருன்னா பார்த்தாச்சு. புரிஞ்சுதா? அந்த லாயல்ட்டி அன்னியோட ரைட்டாக தான் ப்ராக்டிக்கல். இன்னும் I am loyal to that king. But இன்றைக்கி நான் இன்னும் இந்த சேரில் இருக்கணும்னா I have to be loyal to the new king. So I am loyal to the new king. இது எப்படின்னா ஒரு ஜெனரேஷனில் மட்டும் இருந்தால் போகாது, அடுத்த ஜெனரேஷனுக்கும் நீ ராஜாவாக இருக்கணும். இது வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு இங்கே நடந்த கதை. இங்கிலாந்தில் குயின் எலிசபெத் தி ஃபஸ்ட்னு ஒரு லேடி இருந்தா. She reformed England. Henry the எயித்தோட பொண்ணு அவங்க. சேகர் குப்தாவோட படம் இருக்கும், அதில் மூணு மூணு பேர் வருவாங்க.
ஆமாம்,
அது அவங்களுக்கு ரெண்டு அட்வைசர்ஸ் இருப்பாங்க. அந்த ரெண்டு அட்வைசர்ஸ் யாருன்னு பார்த்து நீங்கள் போய் நெட்டில் தேடணும். அந்த ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கும் அந்த ரெண்டு பேரோட ஃபேமிலி ஐநூறு வருஷமாக அன்புரோக்கனாக இருந்து பவர்ஃபுல்லாக இன்றைக்கும் உட்காந்துட்டு இருப்பான். பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலி க்ளோஸாக இருப்பான், பாலிடிக்ஸில் இருப்பான்.
ராயல் ஃபேமிலியில்
அதில் ஒரு பிரான்ச்சில் ரெண்டு பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்கான். தாத்தா prime minister Queen Elizabeth first. Victoria மகாராணி காலத்தில் கூட அவன் பிரைம் மினிஸ்டராக இருப்பான். அந்த ஃபேமிலியில் அன்புரோக்கனாக எவ்வளோ வருஷம் இருக்கான்?
ஐநூறு வருஷம்
ஐநூறு வருஷமாக இருக்கு. ஸோ நம்ம சம்டைம்ஸ் டெமோக்ரஸி அது இதுன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம்ல. இந்த டெமோக்ரஸி தான் is only hundred years.
புரிஞ்சுடுத்து.
Royal family is still very popular. Republican எல்லாம் சொன்னாலும் more than seventy percent want their king. But current politicians are unpopular. நல்லா புரிஞ்சுக்கோங்க. No political party is popular. Two political party share of total vote is shrinking. இந்த அரசியலே வேஸ்ட்டுன்னு சொல்கிறது அங்கே ஸ்ட்ரிங்க் ஆகிட்டே இருக்குது. ஆனால் கிங் வெரி பாப்புலர். இப்போ ட்ரம்ப்பு இதெல்லாம் உனக்கு என்ன இண்டிகேட் பண்ணுறதுன்னா, if a future prince is very smart in England, he can become very powerful.
எனக்கு என்ன புரிஞ்சிடுச்சுன்னா, எல்லாருக்கும் ஒரு நல்ல பெரியப்பா தேவை.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு ஜாப் வந்து இனி போய் ஒரு நல்ல பெரியப்பா தேடணும். அதான் புரிஞ்சுட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டியா?
ம்.
ஓகே. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நாளைக்கு லா டுவெண்ட்டி ஃபைவை பார்ப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.